Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி கீ ரைஸும் அது கூட சைட் டிஷ்ஷாக பச்சை துவரம் பருப்பு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகா நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து நான் இந்த காம்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் குக்கரை வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் சின்னதாக ஒரு பிரிஞ்சலை, ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பச்சை மிளகாய் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நான் வந்து பச்சை துவரம் பருப்பு இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காய் வந்து ஒரு அரை கிலோ வாங்கினீங்கன்னா அது உரித்து எடுக்கும்போது உங்களுக்கு கால் கிலோ தான் கிடைக்கும். இது வந்து கால் கிலோ இருக்குது இந்த பருப்பு. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட மீடியம் சைஸில் மூணு தக்காளி மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் சிம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. இந்த கிரேவி வந்து idli, dosa, chapati, puri, variety rice, white rice எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இது கூட இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதில் மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கும்போது இன்னும் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ வந்து குக்கரை மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. பாருங்கள், கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு நல்லா திக்காக இருக்குது. இந்த தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அவ்வளோதான், சூப்பராக துவரம் பருப்பு கிரேவி தயாராகிடுச்சு. இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தோசைக்கு, லஞ்சுக்கு, ஒயிட் ரைஸுக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கீ ரைஸ் பண்ணலாம். கீ ரைஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து குக்கர் இல்லை, இன்றைக்கி கடாய் தான் எடுத்திருக்கேன். நான்ஸ்டிக் கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதில் ஒரு பிரிஞ்சலை, பாதி அளவுக்கு அன்னாச்சி பூ, ரெண்டு சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு பட்டை, சின்னதாக ஒரு மராட்டி மொக்கு, ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இது கூட சும்மா ஒரு ரெண்டு முந்திரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு வெங்காயம் வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. கீ ரைஸ்க்கு வந்து மசாலா வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட வேண்டாம். அப்போ வந்து உங்களுக்கு கீ ரைஸ் கலர் சேஞ்ச் ஆகிடும். சும்மா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சு நல்லா கழுவிட்டு தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு டம்ளர் இருக்குது. ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து நீங்கள் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணியை வந்து கொஞ்சம் முன்னாடியே பக்கத்தில் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும் ரைஸு. கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி மீடியமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அப்படியே ஒரு முறை கலந்துட்டு மூடி வச்சுருங்க. மூடிட்டு அப்பப்போ திறந்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு கீ ரைஸு. பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே திரும்பவும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். கீ ரைஸு நல்லா கம கமன்னு உதிர் உதிராக சூப்பராக தயாராகிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு லஞ்சு கொடுத்து விடுதுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக ரைஸ் போட்டு நீங்கள் கடாயிலே கீ ரைஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம கீ ரைஸும் பச்சை துவரம் பருப்பு கிரேவியும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.